செங்கோட்டையன் ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொன்னார். ஹரித்வாருக்கு நீங்கள் எல்லாம் எப்படி போவீங்க? அரசியல்வாதிகள் கொள்ளையடிச்சாலுங்க நீங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் கையில் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கீங்க. கூவத்தூரில் இருக்கும்போது எல்லா அந்த அதிமுகக்காரவங்களும் யாரை முதலமைச்சராக போடணும் அப்படிங்கும்போது எங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தா தான் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோன்ட்டாங்க. அதிமுக எம்எல்ஏ பணம் கொடு. உடனே சசிகலா என்ன பண்ணிட்டாங்க, யார் அதிக பணம் கொடுப்பான்னு ஏலம் விட்டு அதில் வந்து கிட்டத்தட்ட அதிக பணத்தை கொடுத்தவர் எடப்பாடி. அவருக்கு அடுத்த நிலையில் இவ்வளோ பணம் நான் கொடுக்குறேன்னு சொன்னவர் வந்து செங்கோட்டையன். அப்புறம் இவ்வளோ பணத்தை சம்பாரித்து வச்சுருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் வந்துட்டு இவ்வளவு பணத்தையும் சம்பாரிச்சுட்டு ஹரித்வாருக்கெல்லாம் போனீங்கன்னா எப்படி? அதனால் நீங்கள் ஹரித்வார் போகல, அமித்ஷாவை சந்திக்கிறதுக்காக ஹரித்வாருங்கிற மாதிரி கதை சொல்கிறீங்கன்னு முதல்ல எல்லாத்துக்கும் தெரியும். சரி, அமித்ஷாவிட்ட பார்க்க போனார், அனுமதி கேட்டிருக்கிறார், அமித்ஷாட்ட கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அமித்ஷாவை பார்த்துட்டார், நிர்மலா சீதாராமனையும் பார்த்துட்டார்.
நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது.
வந்த உடனே இப்போ செய்தியெல்லாம் என்ன வருது தெரியுமா? ஆடிப்போன அதிமுக, செங்கோட்டையன் அமித்ஷாவுடன் சந்திப்பு, செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனுடன் சந்திப்பு அப்படிங்கிறதெல்லாம் வருது. செங்கோட்டையனுக்கு அமித்ஷாட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது யார்? செங்கோட்டையனால் முடியாது, யார் வேணாலும் அமித்ஷாவை போய் பார்க்க முடியாது. bjp யில் இருக்கிற முக்கியமானவங்க நினச்சா தான் அங்கே ஆளுங்கிட்ட சொல்லி பார்க்க வைப்பாங்க. அந்த முக்கியமானவர் யார் உங்களுக்கே தெரியும், அவர் தான் பண்ணியிருப்பார். ஸோ பார்த்தாரு. பார்த்துட்டு வந்தோடனே எல்லாம் பெருசாக ஏதோ நடந்து போச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. அங்கே நடந்தது என்னென்னா, அமித்ஷாவை போய் பார்த்துருக்காரு. அமித்ஷா கேட்டிருக்காரு, என்ன விஷயம்? நான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். யார் நம்மவர் சொன்னது? செங்கோட்டையன். அதுக்கு வந்து எடப்பாடி என்னை கட்சி பதவிகளை விட்டு விலக்கி விட்டார் அப்படின்னு இருக்காரு. உடனே அமித்ஷா சொல்லியிருக்காரு, நானும் அதைத்தான் சொல்கிறேன், இணைக்கணும், அது வந்து நான் எடப்பாடிகிட்ட பேசுகிறேன், இணைப்பது தான் நல்லது அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த அமித்ஷாவுக்கும் சரி செங்கோட்டையனுக்கும் சரி, ஒரு விஷயம் புரியவே இல்லை. அமித்ஷா பெரிய அரசியல் நகர்வெல்லாம் நகர்த்துவார்னு நினைக்கிற ஓரளவுக்கு அமித்ஷா வந்து பெரிய அரசியல் நகர்வு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடத்தலை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் அரசியல் நகர்வு நடத்தணும்னா கனிமொழியை போய் எம்பியில் ஜெயிக்க வச்சிருக்க மாட்டார். அன்றைக்கே புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டேன், இவருக்கு அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் புரியலை, எதிரிகளுக்கு கை கொடுக்குறாருன்னு. ஆனால் அமித்ஷாவுக்கு என்ன சொல்கிறேன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, செங்கோட்டையனுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் யாரை சேர்க்க சொல்கிறீங்க? சசிகலாவை சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும்னு சொல்கிறீங்க. சசிகலா மேலே பல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது தெரியும். இப்போ ரெண்டு நாளை மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சுகர் ஃபேக்ட்ரியவே வாங்கியிருக்காங்க. நானூற்றம்பது கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. சுகர் ஃபேக்ட்ரி, சர்க்கரை ஆலை. நானூற்றம்பது கோடி எப்போ கொடுத்துருக்காங்கன்னா, பண மதிப்பு ப இதை வந்து பணம் இதை கேன்சல் செல்லாதுன்னு சொன்னாங்களே கரன்சி நோட்டெல்லாம், அந்த டைமில் கையில் இருந்த கேஷ் எல்லாம் கொடுத்து அந்த வந்து சர்க்கரை ஆலையை விலைக்கு வாங்கியிருக்காங்கன்னு எஃப்ஐஆர் போட்டுனா சிபிஐ. நானூற்றம்பது கோடி நானூற்றம்பது கோடி கேஷாக வச்சுருந்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இப்போ கொரோனா டைமில் கொரோனா டைமில் பண மதிப்பீடு பண மதிப்பிழப்பு நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில் அவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து ஜெயலலிதா வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க, நின்று அவங்க ஒரு சிகிச்சையில் இருந்தாங்க. அந்த டைமில் தான் பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இவ்வளோ ஊழல் பண்ணவங்க இப்போ தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கான் நானூற்றம்பது கோடி. அவங்கள கொண்டு அந்த கட்சியில் இணைக்கணும், கட்சியில் இணைக்கணும்னா உங்களுக்கெல்லாம் மண்டையில் மூளை இல்லையா? மண்டை ம மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சா? நான் சொல்கிறேன், அவங்கள கட்சியில் சேர்த்தா ஓட்டு போடுறவனும் போட மாட்டாங்களே. இதெல்லாம் பார்த்துட்டு இல்லை ஒன்றா இணைக்கணும் ஒன்றா இணைக்கணும்னு சொல்லணும். சும்மா ஒன்றா இணைக்கணும் ஒன்றா இணைக்கணும் ஒன்றா இணைச்சா கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காதுயா. அதைத்தான் சொல்கிறேன், அமித்ஷாவுக்கும் சொல்கிறேன், அந்த செங்கோட்டையனுக்கும் சொல்கிறேன். யாரும் சேர்க்க சொல்கிறீங்க? யோகியர்களை சேர்க்க சொல்கிறீங்க? இவ்வளவு தப்பு பண்ணுறாங்க. பொதுமக்கள் பணம் யாது படுக்கா நானூறு கோடி நானூற்றம்பது கோடி ஐநூறு கோடியை கொடுத்து வாங்குறாங்கன்னா அந்த எலெக்ஷனில். அது மட்டும் இல்லையே, ஆயிரத்தி அறநூறு கோடிக்கு அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. சமயக்காரர் மேலேன்னா இதை வாங்கியிருக்காங்க சொத்து, டிரைவர் மேலெல்லாம் சொத்து வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு கோடி. இந்த ஆயிரத்தி அறநூறு கோடி கொடநாடை வந்து இன்கம் டேக்ஸ் வந்து இழுத்து மூடுனா, போயஸ் கார்டனில் இன்கம் டே இன்கம் டேக்ஸ் வந்து மூடுனா, சிறுதாவூர் பங்களாவெல்லாம் மூடுனா, ஏலத்துக்கு விட போகிறேன்னா. ஆனால் இப்போ இந்த இந்த பிஜேபிக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் தான் வழக்க போட்டான். கடைசி அந்த அம்மா நானூற்றம்பது கோடி கொடுத்த உடனே கொடநாடை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இந்த அம்மாவை கொடுத்துட்டாங்க, சிறுதாவூர் பங்களாவை கொடுத்துட்டாங்க, போயஸ் கார்டனில் பதினஞ்சு கிரவுண்டையும் திருப்பி கொடுத்தான். இது யோகியா மாதிரி கேஸை போட்டாங்களப்பா அந்த bjp. நீ மனசாட்சி உள்ளவனா? இவ்வளவு இதுவும் பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் சீஸ் பண்ணி அந்த பணத்தை வந்து மக்கள் ம இது அரசாங்க எடுக்கணும். அப்புறம் எதுக்கு நீங்கள் வழக்கு போடுறீங்க? அப்போ அதில் வேறு அவ்வளவு மோசடி, இன்னும் ஆயிரத்தி அறுநூறு கோடி இருக்குது. இப்படி ஒரு ஆளை வந்து திமுக அதிமுக இணைக்கணும் இணைக்கணும் அவங்களாம் படிச்சிருக்கீங்களா? முட்டாள்களா நீங்கள்? அடுத்து டிடிவி தினகரன் இவர் இவர் சொல்கிறார், நம்ம செங்கோட்டையன் டிடிவி தினகரன் சொன்னாலே சசிகலான்னு தானே மக்கள் நினைப்பாங்க. இல்லை டிடிவி தினகரன் ஆதரவு பொத்துக்கிட்டு இருக்கா? டிடிவி தினகரனை சேர்க்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இருக்கிறவனும் ஓட்டு போட மாட்டானே, அதை பற்றி யோசிக்கிறீங்களா? அதிமுக தொண்டனே ஓட்டு போட மாட்டானே. ஓபிஎஸ் மேலேயே அதிமுக தொண்டர்கள் நிறைய கோபத்தில் இருக்காங்களே. எதுக்கு கோபத்தில் இருக்காங்க? கருணா அவரை பார்த்து கருணாநிதி வந்து கருணாநிதி ரசிகன்னார், அப்போ அதனால அவர் நம்ப முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த அதிமுக அலுவலகம், அது எம்ஜிஆர் வாழ்ந்த வீடு, அவங்க குடும்பம், அது உள்ளெல்லாம் போய் கதவை உடைச்சி இதெல்லாம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஓபிஎஸ் ஓரளவு பரவாயில்ல, கட்சியை விட்டு போனாலும் தனி கட்சியை ஆரம்பிக்கலை அப்படிங்கிறத வந்து நம்ம கருத்தாக சொல்கிறோம். இந்த சேர்க்கணும்னு சேர்க்கணும்னு சொல்கிறவங்களுக்குன்னா இதை பற்றி யோசிக்கிறது. அப்போ அதிமுக உடஞ்சி போயிருமே, அதிமுக தொண்டர்களே ஓட்டு போட மாட்டானே, இதை பற்றி யோசிக்கிறீங்களா? அதை இவர் செங்கோட்டையன் அவர் இப்போ இவர் வந்து பாவம் இந்த நயினார் நாகேந்திரன் அவரை போட்டு பா பாடாப்படுத்துகிறாங்க. என்னென்னா எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்கிறாரு. அமித்ஷா சொல்லும்போது எங்கேயா போனீங்க நீங்கள்லாம்? அமித்ஷாவே எடப்பாடி முதல்வர் அப்போ மூடிக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்துக்கிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாருன்னா, அதனால் சந்தர்ப்பவாதிகள் இவர்களெல்லாம், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இலக்கு இதை வந்து கூட்டணியை உடைக்கணுங்கிறதுக்காக சரியான சந்தர்ப்பத்தில் வெளியேறுகிறார்கள். அங்கே போய் காத்துக்கிட்டு நிற்கிறாங்க. விஜய் வீட்டு வாசலில் கூட்டணிக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களை உடைப்பது பூரா annamalai, இவர்களை தூண்டி விடுவதெல்லாம் annamalai, எல்லா வேலையும் annamalai தான் பண்ணுறாரு அந்த கூட்டணியை உடைக்கணும்னு. அதனால் இந்த கு இதை வந்துக்கிட்டு அதிமுக ஒன்றா சேர்க்கணும் ஒன்றா சேர்க்கணுங்கிறத சொல்கிறவங்களெல்லாம் நம்பக்கூடாது. காரணம், எதையாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி கூட்டணியை உடைப்பதற்காக போய் செய்கிறார்கள். அதனால் ஹரித்துவார் பயணம், செங்கோட்டையன் பயணம் பிசு பிசுத்ததுங்கிறது தான் உண்மை. செங்கோட்டையனுக்கு அரசியல் ஞானம்ங்கிறதே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அமித்ஷாவை பார்த்து இவங்க ஒன்றும் கிழிக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் இது. அமித்ஷா ஒன்றும் அவர் வந்து முடிவு பண்ணிட்டார், அதிமுகவோட கூட்டணி வச்சிடணும், இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, பாஜகவும் கூட்டணி வைக்கணும், அவ்வளோதான். அதை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்சி உடஞ்சி போயிடும். டிடிவி தினகரன் உள்ளே வந்தால் சாதாரணம்னு நினைக்கிறீங்களா? சசிகலாவும் அவரும் சேர்ந்து அதிமுகவை இவங்க கையில் எடுத்துருவாங்க, அதிமுக இவங்க கையில் போயிடும். இவங்களுக்கு நல்ல பேராக இருக்குது, விழுகிற ஓட்டும் விழுகாது. அதனால தான் சொல்கிறேன், அவங்கள சேர்க்காதீங்க, அவங்க ஒன்றும் எனக்கு பகையா?
அவங்க ஒன்றும் எனக்கு பகையே கிடையாது. சசிகலா அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்கள்லாம் எனக்கு பகையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய இரண்டாவது பெண் திருமணம், அவங்க சசிகலா அவங்களுடைய உறவினர்கள் பக்கம்தான் இரண்டாவது திருமணம் பேச, என்னை ரெண்டாவது பெண்ணுக்கு திருமணம் பேசப்பட்டது. அப்போ நான் அவங்ககிட்ட சொன்ன முதல் இது, நான் யூடியூப்லேயும் இதுலேயும் சசிகலாவை பற்றியும் டிடிவி தினகரனை பற்றியும் எதிர்ப்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பெண்ணை திருமணம் கொடுக்கறதுனால நீங்கள் அவருக்கு உறவினர்கள்ங்கிறீங்க, எந்த காரணம் கொண்டும் நீங்கள் வந்து சசிகலாவுக்கு ஆதரவாக பேசணும், தினகரனுக்கு ஆதரவாக பேசணும்னு வருங்காலத்தில் சொல்லக்கூடாதுங்கிற கண்டிஷன் போட்டு தான் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்குன்னு மனசாட்சி இருக்குல்ல. அதே மாதிரி அங்கே திருமணம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த நிறைய பேர் வந்து வந்து அவன் சின்னம்மாவை திட்ட ஒருவர் தான், சின்னம்மாவை திட்டுற ஒருவர் தான் என்னை பார்த்து சொன்னாங்க. நான் கண்டுக்கவே இல்லை. அதற்கப்புறம் எந்த எந்த சூழ்நிலையும் நான் சொன்னேன், என்னுடைய மனசாட்சிப்படி தான் பேசுவேன், யாரும் எனக்கு வந்து இது பண்ணக்கூடாது. இன்றைக்கி வர அவங்க இந்த அம்மா அவங்க அப்போவே சொல்லிட்டாங்க, நாங்கள் அதில் தலையிட மாட்டோம். இன்றைக்கி வர எந்த அழுத்தமும் கொடுக்கல. நம்ம யாரை பற்றி யோசிக்கணும்? நாட்டை பற்றி யோசிக்கணும், மக்களை பற்றி யோசிக்கணும். மக்களுக்கு நல்லது செய்கிறவன் யார், கொள்ளை அடிக்காதவன் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். அதனால தான் சொல்கிறேன், தினகரனுக்கும் சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், bjp கூட்டணியை உடைக்காதீங்க, திமுகங்கிறத வந்து காலி பண்ணணும், அதற்கு இதாக இருக்குங்க. annamalai க்கும் அதுதான் சொல்கிறேன், நாட்டு மக்களை காப்பாற்றுங்க திமுகட்ட இருந்து. அதனால் யாருமே வந்து அவங்கள இணைக்கணும் இணைக்கணும்னு சொல்லாதீங்க, நல்லவர்கள் இல்லை அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.